கலாத்தியர் நான்காம் அதிகாரம் அந்த நான்கு ஐந்து வசனங்கள், ஆரம்பத்திலே காணப்படுற அந்த வசனங்கள், நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திற்கு பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமான தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். Christ தேவனுடைய குமாரன் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வசனமும் சொல்லுகிறது Christ தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தம்முடைய குமாரனை அனுப்பினார். நீங்க இந்த வார்த்தையை நீங்க வாசித்து பார்க்கும்போது என்ன சொல்லுகிறது கொஞ்சம் கவனித்து பாருங்க. நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதற்காக நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ள தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திற்கு ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமான தம்முடைய குமாரனை அனுப்பினார். ஐந்தாவது வசனத்தை திரும்ப நான் வாசிக்கிறேன், நீங்க அதை எப்படி புரிந்து கொள்கிறீர்கள் என்று பாருங்க. காலம் நிறைவேறின போது ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவர் கீழே இறங்கி வர வேண்டும். அப்ப அந்த காலம் நிறைவேறுகிறது, Christ வெளிப்பட வேண்டியதான அந்த காலம் என்று அர்த்தம். காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திற்கு பிறந்தவரும், ஸ்திரீயினிடத்துல பிறந்திருக்க வேண்டும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவரும் ஆகிய தம்முடைய குமாரன். அப்படி என்று சொன்னால் ஸ்திரீயினிடத்துல பிறந்து நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவராய் இருக்கிறதான குமாரனை அவர் அனுப்பினாரா, அல்லது அவர் ஸ்திரீயினிடத்திலே பிறந்து நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு காணப்படுகிறபடியினால் குமாரன் என்று சொல்லப்படுகிறாரா? கொஞ்சம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வார்த்தையை நீங்க நேரா எடுப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வார்த்தை சொல்லுகிறது, காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவருமாகிய தம்முடைய குமாரன். அப்ப தம்முடைய குமாரனாக அவர் இருக்கும் பொழுதே அவர் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராகவும் ஸ்திரீயினிடத்திலே பிறந்தவராகவும் இருக்கிற ஒருவரை அவர் அனுப்பினார் என்று சொன்னால் இந்த வார்த்தை தவறாக காணப்படும். யோசித்து பாருங்க. பரலோகத்திலே ஸ்திரீ என்று யாரும் கிடையாது. பரலோகத்திலே பரலோகத்தினுடைய சட்டம் நியாயப்பிரமாணம் கிடையாது. நியாயப்பிரமாணம் பிரமாணம் இந்த பூமியிலே இருக்கிற நமக்கு மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மத்தியஸ்தன் மூலமாய் கொடுக்கப்பட்டதான அந்த சட்டம் தான் பிரமாணம். வேத பிரமாணம் தான் நியாய பிரமாணம் என்று சொல்லி அர்த்தம். யோசித்து பாருங்கள், அவர் ஸ்திரீயினிடத்திலே பிறந்தபடினாலே குமாரன். அப்படியே அவர் நியாய பிரமாணத்திற்கு உட்பட்ட ஜனங்களின் மத்தியில, அந்த சட்டத்தை வேத பிரமாணத்தை பெற்ற ஜனங்களின் மத்தியில அவர்களில் ஒருவராய் வெளிப்பட்டபடினாலே அவர் நியாய பிரமாணத்துக்கு உட்பட்டவராய் காணப்படுகிறார். திரும்ப ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திலே பிறந்தவரும் நியாய பிரமாணத்துக்கு கீழானவருமான தம்முடைய குமாரனை அனுப்பினார் என்று சொன்னால், நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவரும் ஸ்திரீனிடத்திலே பிறந்தவருமாயிருந்த தம்முடைய குமாரனை அனுப்பவில்லை. தேவன் குமாரனாக அல்லது மாம்சத்திலே வெளிப்படுவதற்கு, மாம்சத்திலே வெளிப்பட வேண்டும் என்றால் அவருக்கு ஒரு சரீரம் வேண்டும். அப்ப ஸ்திரீனிடத்திலே அவர் பிறந்தபடியினாலே, ஒரு சரீரத்தோடு கூட அவர் காணப்பட்டபடியினால் தான் அவர் குமாரன் என்று சொல்லப்பட்டார். அப்படியே நியாய பிரமாணத்துக்கு உட்பட்டவர் என்று சொன்னால் அந்த வேத பிரமாணங்களை பெற்றவர்கள் மத்தியில அவர்களில் ஒருவராக அவர் வெளிப்பட்டபடியினாலே நியாய பிரமாணத்துக்கு கீழானவராய் காணப்பட்டார். ஆனபடியினால் தான் குமாரன் என்று சொல்லப்பட்டார் ஒழிய குமாரனாய் இருந்தவர் நமக்கு வரவில்லை. அப்படி நம்ம சொல்லுவோம் என்று சொன்னால் ஸ்திரீனிடத்திலே ஆல்ரெடி பிறந்திருக்கிறார். ஏற்கனவே ஸ்திரீனிடத்திலே பிறந்திருக்கிற ஒருவர் நியாயப்பிரமாண சட்டங்களை பெற்று அதற்குள்ளாக காணப்படுகிற கீழானவராய் காணப்படுகிற ஒருவரை, நம்முடைய குமாரனாய் காணப்படுகிற ஒருவரை தேவன் அனுப்பினார் என்று ஆக்கிவிடும். ஆனபடினாலே Christ என்று சொன்னால், குமாரன் என்று சொன்னால் அவர் பிறந்த பிறகுதான் அவர் குமாரன். அப்ப தேவன் மாம்சத்திலே நமக்காக வெளிப்பட்டபடினாலே ஒரு சரீரத்திலே, அது ஒரு மனித சரீரத்திலே நம்மை விடுதலையாக்கும்படியாய் பலியாய் தன்னை ஒப்பு கொடுக்கும்படியாய் ஒரு சரீரத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடினாலே அதற்கு ஒரு ஸ்திரீ வேண்டும். ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தின்படி அப்படி ஒரு கன்னியினிடத்திலே உற்பத்தியாகி அவர் பிறந்த பிறந்தபடினாலே பிறந்தபடியினாலே அவர் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அப்ப Christ வினுடைய அர்த்தம் இதுதான் முக்கியமான ஒரு காரியம். ஒருவர் இப்படியாக விளக்கம் அளிக்கிறதை நான் கேட்டேன். Christ யார் என்று சரியாக அறிக்கை செய்யவில்லை என்றால் அது அந்தி Christ வினுடைய ஆவி என்றார். Christ யார் என்பதை சரியாக அறிக்கை செய்யவில்லை என்றால் அது அந்தி Christ வினுடைய ஆவி அவனிடத்திலே கிரியை செய்கிறது என்று சொன்னார். நிச்சயம் அவர் சொன்னது சத்தியம். வேத வசனத்தின்படி Christ யார் என்பதை சரியாய் அறிக்கை செய்யவில்லை என்றால் அந்தி Christ வினுடைய ஆவி அது என்று சொல்லி அவர் சொன்னது வேத வசனத்தின்படி உண்மை ஒத்துக்கொள்ளுகிறேன். ஒன்று யோவான் நான்கு மூன்று வசனத்தை அவர் கோட் பண்ணி இந்த காரியத்தை அவர் பேசினார். ஒன்று யோவான் நான்கு மூன்று, மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி Christ வினுடைய ஆவி அதுவே, அது இப்போதும் உலகத்தில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு வசனம் காணப்படுகிறது. ஒன்று யோவான், அதாவது யோவான் எழுதின முதல் நிருபத்தில் நான்காவது அதிகாரத்தில் அப்படி ஒரு வசனம் காணப்படுது. ஏன் என்று சொன்னால் நீங்கள் ஆவிகளை அறிந்திருக்க வேண்டும். எப்படியாக அந்த ஆவி கர்த்தராகிய இயேசு Christ வை அறிக்கை செய்கிறது, மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை எப்படி அறிக்கை செய்கிறது என்பதை வைத்து நீங்கள் அந்த ஆவி என்ன ஆவி என்று சொல்லி கண்டுபிடித்து விட முடியும் என்பதற்காக எச்சரிப்பாக அவர் எழுதின வார்த்தை உண்மை. கர்த்தராகிய இயேசு Christ வை மாம்சத்திலே வெளிப்பட்ட, மாம்சத்திலே வந்த இயேசு Christ வை சரியாக அறிக்கை பண்ணாத அத்தனை ஆவியும் அது சரியான ஆவி இல்லை என்பது உண்மை. ஆனால் யோவான் என்ன சொல்லி இருக்கிறார், அவர் எப்படி சொல்றார் அப்படின்னு சொன்னா, Christ வை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணணும், தேவன் அறிக்கை பண்ணா அது அந்தி Christ வினுடைய ஆவி என்று சொல்லி அவர் சொன்னார். Christ தேவனுடைய குமாரன் என்பது இல்ல சந்தேகமே கிடையாது. ஆனால் தேவனுடைய குமாரன் என்றால் என்ன அர்த்தம் என்பதுலதான் அநேகருக்கு சந்தேகம். அநேகர் சொல்லுகிற காரியம் தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் தேவன் ஒருவர், தேவனுடைய குமாரன் என்பவர் வேறொருவர் என்று சொல்லிக் கொடுக்கிற காரியம் அது ரட்சிப்புக்கு இடரலான காரியம். அதே நேரத்தில் Christ தேவனுடைய குமாரன் தான். ஆனால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் மாம்சத்தில பிறந்த Christ யார் என்று சொன்னால் தேவன் மாம்சத்தில வெளிப்பட்டார் என்கிற அதை அது குறிக்கிறது. சரி, இந்த யோவான் தன்னுடைய முதல் நிருபத்தை என்ன காரணத்துக்காக அவர் தொடங்கினார்? இப்ப நம்ம பார்த்தது நான்காவது அதிகாரத்துல அவர் தேவ ஆவியை அறிந்து கொள்வதை குறித்து, வஞ்சிக்கிற ஆவியை புரிந்து கொள்வதை குறித்தும் அவர் எழுதிவிட்டு தன்னுடைய நிருபத்தை இப்படியாய் முடிக்கிறார். தேவனுடைய குமாரனை குறித்து அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த Christ வை குறித்து அவர் என்ன சொல்லுகிறார்? தேவனுடைய குமாரன் இல்ல அப்படின்னு சொல்லி யோவான் சொல்லல. ஆனால் தேவனுடைய குமாரன் என்பதற்கு என்ன அர்த்தம் என்பதை அவர் சொல்லி எழுதி முடிக்கிறார். நீங்க வாசித்து பாருங்கள், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல இருபது இருபத்தி ஓராவது வசனங்களை நம்ம போய் பார்க்கும் பொழுது அந்த நிருபம் அந்த இரண்டு வசனங்களோடு கூட முடிவடைகிறது. அவர் சொல்லுகிறார், அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். இயேசு Christ வை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி இந்த யோவான் ஒத்துக்கொள்ளுகிறார். ஆனால் அவரை யார் என்று சொல்லுகிறார், அல்லது தேவனுடைய குமாரன் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் அல்லது ரகசியம் என்னவென்று சொல்லி அவர் தொடர்ந்து எழுதுகிறார். அவருடைய குமாரனாகிய இயேசு Christ எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். அந்த தேவனுடைய குமாரன் என்கிறவருடைய பெயர் என்னவென்று சொன்னால் இயேசு Christ என்று சொல்லுகிறார். அந்த சத்தியம் உள்ளவருக்குள்ளே நாம் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி அறிக்கை செய்கிறார். அப்படி என்று சொன்னால் ஒன்றான மெய் தேவன் தான் நமக்கு உண்டு. நம்முடைய பிதாவானவர் மட்டும்தான் நம்முடைய தேவனாய் காணப்படுகிறார். அவர் நம்முடைய சிருஷ்டிகர். இந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார், தேவனுடைய குமாரன் என்று சொல்லப்படுகிற இந்த இயேசு Christ வை குறித்து இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் நான்காம் அதிகாரத்திலே சொன்னதை போல மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் அது அந்தி Christ வினுடைய ஆவி என்று சொன்னதனுடைய அர்த்தம் இயேசு Christ தேவனுடைய குமாரன் தான். ஆனா தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, அந்த ஒன்றான மெய் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். ஆனபடினாலே இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் காணப்படுகிறார். இல்லை என்று சொன்னால் யோவான் ரெண்டு தேவர்களை குறித்து பேசுகிறார் என்று சொல்லி அர்த்தம். ஆனால் இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி தேவனுடைய குமாரனை குறித்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அது தேவனுடைய குமாரன் என்கிற வேறொருவரை குறித்து அல்ல, அந்த ஒன்றான மெய்தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டபடியினால் அவரை அறிக்கை செய்கிறார், இவரே மெய்யான தேவன் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று. இதைதான் நான்காவது அதிகாரத்தில் அவர் மூன்றாவது வசனத்தில் சொன்னார், மாம்சத்திலே வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும், என்னவென்று அறிக்கை பண்ணணும்? தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணணும். ஆனால் தேவனுடைய குமாரன் என்றால் தேவனானவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்கிற அர்த்தத்திலே தேவனுடைய குமாரன் என்று சொல்ல வேண்டுமே ஒழிய, தேவன் ஒருவர் தனியாய் இருக்கிறார், தேவனுடைய குமாரன் என்கிற இன்னொருவரை அனுப்பினார் என்று சொன்னால் விக்கிரகத்தை உண்டாக்க சொல்லுகிறோம் என்று அர்த்தம். இயேசு Christ வை தவறாக அறிவிக்கிறோம். அந்தி Christ வினுடைய ஆவி. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? அந்த நிருபத்தை எப்படி அவர் முடிக்கிறார் தெரியுமா? பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. இந்த கர்த்தராகிய இயேசு Christ வை, இந்த தேவனுடைய குமாரன் என்று சொல்லப்படுகிறவரை, இவரே மெய்யான தேவனோ வேறொருவர் அல்ல, இவரே மெய்யான தேவனோ நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி மாம்சத்தில வெளிப்பட்ட வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ண முடியாத ஒரு ஆவி இருக்கிறது என்று சொன்னார். அது விக்கிரகத்தின் ஆவி. கிறிஸ்தவர்களை பார்த்து இந்த இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. அப்ப அந்த பாஸ்டர் சொன்னதை போல ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில மாம்சத்திலே வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் அது தேவனிடால் உண்டானதல்ல, தேவனிடத்திலிருந்து வந்த ஆவி அல்ல என்று சொல்கிற வார்த்தையினுடைய கருத்து என்ன தெரியுமா? இயேசு தேவனுடைய குமாரன் தான். அது என்ன அர்த்தத்தில் தெரியுமா? தேவனானவரே, ரட்சகர் என்று தன்னை சொன்னவரே, நான் கர்த்தர் என்று சொன்னவரே, நான் தேவன் என்று சொன்னவரே, என்னோடு வேற தேவன் இல்லை என்று சொன்னவரே, மாம்சத்துல ஒரு மனிதனாக வெளிப்பட்டபடியினால வேதம் அவரை பார்த்து தேவனுடைய குமாரன், ஒரு சரீரம் அவருக்கு வேண்டும் என்பதற்காக அவர் பிறந்தார். ஒரு கன்னியினுடைய வயிற்றிலே உற்பத்தியாகி அவர் பிறந்த பொழுது இது தேவனுடைய குமாரன் என்று சொல்லப்பட்டது, வேறொருவர் என்று சொல்லப்படவில்லை. ஆனபடியினால் தான் யோவான் தன்னுடைய நிருபத்தை முடிக்கிறார், இவரே நித்திய ஜீவனும் மெய்யான தேவன் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். அப்படி என்றால் எப்படி அறிக்கை பண்ணணும்? மாம்சத்தில் வந்த இயேசுவை இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனும் என்று சொல்ல முடியாத எந்த ஆவியாய் இருந்தாலும் அது தேவனுடைய குமாரன் என்பதற்கு வேறொரு அர்த்தத்தை அது தேடிக்கொண்டிருக்கிறபடினால அது அந்தி Christ வினுடைய ஆவி. வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி, அப்படிப்பட்ட விக்கிரகங்களுக்கு விலகி, தேவன் ஒருவர் தேவனுடைய குமாரன் ஒருவர் என்று சொல்லுகிற விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. ஆமென். உங்களுடைய ஆத்துமாக்களை காத்துக் கொள்வீர்களாக என்று சொல்லி எச்சரிப்பு எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. சிந்தித்து பாருங்க, Christ என்றால் என்ன? Christ என்கிற வார்த்தையினுடைய அர்த்தத்தை கேட்கவில்லை. Christ என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் அபிஷேகிக்கப்பட்டவர் என்று அர்த்தம். அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் Christ என்றால் யார்? Christ யார்? இந்த Christ யார் என்று சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுது சிலரால மட்டும்தான் ஒத்துக்கொள்ள முடியும். Christ அபிஷேகிக்கப்பட்டவர் என்கிற வார்த்தை அதனுடைய பொருள் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அபிஷேகிக்கப்பட்ட இயேசுவே கர்த்தர் என்பதும் கர்த்தரே தேவன் என்பதும் விசுவாசிகளுக்கு மட்டும்தான் புரியும். விசுவாசிகளால் மட்டுமே ஏற்றுக்கொள்ள முடியும். இயேசு Christ வுக்கு அர்த்தம் எல்லாரும் சொல்ல முடியும். ரட்சகர் என்பது அர்த்தம், Christ என்று சொன்னால் அவர் அபிஷேகிக்கப்பட்டவர் என்று அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். டிக்ஷனரியில பார்க்கிற அத்தனை பேர் கூட தெரியும். ஆனால் இந்த Christ வே மெய்யான தேவன், கர்த்தரே தேவன் என்கிற வார்த்தையின் அடிப்படையில Christ கர்த்தரானால் அவரே மெய்யான தேவன் என்கிற வார்த்தையை அறிக்கை பண்ணவும் ஏற்றுக்கொள்ளவும் தைரியம் யாருக்கு தெரியுமா வரும்? வேத வசனங்களை விசுவாசிக்கிற விசுவாசிகளுக்கு மட்டும்தான் வரும். அவர்களுக்கு மட்டும்தான் அது புரியும். இந்த Christ வை பரலோகத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தி ஏழு, இந்த இரண்டாம் மனிதனாக காணப்படுகிற இவர் பரலோகத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த Christ வை இம்மானுவேல் என்று வேதம் அறிவிக்கிறது. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல இம்மானுவேல் என்று அறிவிக்கிறது. தேவனுக்கு காணப்படுகிறதான முக்கியமான பெயர் ஏலோஹிம், தேவன் என்று சொல்லப்படுவது. இன்னொன்று கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது, Jehowah என்கிற வார்த்தை. இந்த இரண்டு வார்த்தைகளும் கர்த்தராகிய இயேசு Christ வுக்கு பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், அவரே வரவில்லை என்று சொன்னால் இவரை கர்த்தர் என்று சொல்ல முடியாது, தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. ஆனால் மாம்சத்தில் வந்த இயேசு Christ வ வேறொருவர் என்று துணிகரமாய் அறிவிக்கிற அநேகரை இந்த நாளில நீங்கள் பார்க்க முடியும். Christ யார் என்பது கேள்வி. Christ னா என்ன அர்த்தம் என்பது கேள்வி அல்ல, Christ யார் என்பது கேள்வி. ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாய் விளக்குகிறது. பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே. மாம்சத்தின்படி அவர்களிலே அவர்கள் மத்தியிலே பிறந்தபடியினால் தேவனுடைய குமாரன் Christ அவர்கள் மத்தியிலே பிறந்தார். இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமென். அப்படின்னு சொன்னா தெரியுமா அர்த்தம்? என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான ஒன்றான ஒரே தேவனாய் இருக்கிறவர் Christ வாக மாம்சத்தின்படி அவர்கள் மத்தியிலே அவர் வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிக்கணும். இல்லை என்று சொன்னால் Christ என்கிற அந்த வார்த்தைக்கு வேற அர்த்தம் கிடையாது. அபிஷேகிக்கப்பட்டவர் என்று சொன்னால் இந்த பூமியிலே சர்வத்திற்கு மேலான தேவன் உனக்காய் மனிதனாய் வெளிப்படும் போது அபிஷேகிக்கப்பட்டவராய் வெளிப்பட்டார். ஏனென்றால் ஒரு காரியத்தை அவர் செய்ய வேண்டும் அல்லவா? உனக்காகவும் எனக்காகவும் ரத்தத்தை சிந்த வேண்டும் அல்லவா? பிரதான ஆசாரியனாய் நிற்க வேண்டும் அல்லவா? தேவனோடு கூட நம்மை ஒப்புரவாக்க வேண்டும் அல்லவா? அதற்காக அபிஷேகிக்கப்பட்டவர் என்கிற வார்த்தை அங்கு காணப்படுகிறதே அல்லாமல் இந்த மாம்சத்திலே பிறந்த அந்த Christ வை குறித்து ரோமர் ஒன்பது ஐந்து தெளிவாய் சொல்லுகிறது, என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். வேதத்திலே தேடி வாசித்து பாருங்க, சர்வத்திற்கும் மேலான தேவன் ஒருவரை தவிர வேறு யாருமே கிடையாது. அவர் நம்முடைய சிருஷ்டிகராய் இருக்கிற பிதா.
அவர்தான் நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டார். அப்படி அவர் வெளிப்படவில்லை என்று சொன்னால் இந்த ஆத்துமாவுக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. அப்ப Christ என்கிற வார்த்தையின் அர்த்தத்தை கேட்கல, இந்த Christ யார் என்பதுதான் நமக்கு முன்பாய் காணப்படுகிற கேள்வியாயிருக்கிறது.